கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சியோன் விசுவாச தேவாலயத்தில் சாட்சி சொல்வதற்கு முன்பாக சாட்சி சொல்கிறவருடைய தெய்வீக சுகம் பெற்றதின் மருத்துவ ஆதார சான்றுகளை பார்த்ததற்கு பின்பே அனுமதிக்கிறோம். சிலர் சான்று கொண்டு வராமல் சாட்சி சொல்வார்கள் என்றால் அது அவர்களுடைய பொறுப்பு. அதற்கு ஜீவக்குரல் எந்த நிலையிலும் பொறுப்பாகாது. தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்வது எளிது, ஆனால் பெற்றுக்கொண்ட தெய்வீக சுகத்தை தக்க வைப்பது சற்று கஷ்டம். கர்த்தரை நாடி தொடர்ந்து பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது நாம் அந்த தெய்வீக சுகத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆகவே கர்த்தர் சென்னை பட்டணத்திலிருந்து சகோதரன் ஆபிரகாம் அவர்கள், அவருடைய அன்பு மனைவி, அவருடைய மகன் ஐசக் சாமுவேல் வந்திருக்கின்றார்கள். ஐசக் சாமுவேலுக்கு சிறுநீரக பிரச்சனை, மூன்று மாதம் அவர்கள் அதற்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டார்கள். பிறகு எட்டு மாதம் மீண்டும் சிகிச்சை எடுக்க வேண்டியதாயிற்று. அந்த ஐசக் சாமுவேல் மகனுக்கு வந்த பிரச்சனை குறித்து ஆபிரகாம் ஐயா இப்பொழுது சொல்வார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அஹ் பையனுக்கு அடி இருந்தது, மூணு மாதமாக வந்து வீக்கமாக இருந்துச்சு. திருப்பி ஆஸ்பத்திரி கொண்டு போயாச்சுன்னா அவங்க சொன்னாங்க, மூணு மாதம் ஆயிடுச்சு, இப்போ எட்டு மாதம் ஆயிடுச்சு, சரி ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒன்றும் ஆகலை, பயாப்சி பண்ணணும் அப்படின்னாங்க. பண்ண முன்னாடி நான் பாஸ்டர் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஃபோன் பண்ணும்போது பாஸ்டர் சொன்னாங்க, ஒரு கிட்னி இல்லை, ஒரு கிட்னி தான் ஓடிட்டு இருக்குது, டாக்டர் அதை மறக்கிறாங்க.
இப்பொழுது அவருடைய அன்பு மனைவி அதை குறித்து சில வார்த்தை சொல்வார்கள். உங்களுடைய கணவரிடத்தில் ஐசக் சாமுவேலுக்கு தெய்வீக சுகம் கிடைத்தது, புது சிறுநீரகம் கிடைத்ததை பற்றி இப்பொழுது அவரிடத்தில் கேள்வி கேட்டேன். உங்கள் பகுதிக்கு நீங்கள் இந்த அற்புதம் பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை சொல்லும்படி கேட்கிறேன்.
குழந்தைக்கு வந்து கடந்த ஒன்பது மாதமாக திடீர்னு உடம்புல வீக்கம் போட்டுச்சு. டாக்டர் யூரின்ல சால்ட் இருக்குனாங்க, வேற ஒன்றுமே சொல்லலை. ஒன்பது மாசமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியே ஆகலை. அப்போ ஐயாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். திடீர்னு டாக்டர் சொன்னாங்க, ஒன்பது மாசமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாகலை, பயாப்சி பண்ணி அதில் உள்ள ரிப்போர்ட்டை பார்த்து தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், இப்படி இருக்கு, இப்படி சொ பயாப்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா சொன்னாங்க, டாக்டர் உங்ககிட்ட மறைக்கிறாங்க, ஒரு கிட்னி அவனுக்கு இப்போ செயல்படலை, ஒரு கிட்னியில் தான் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, எதுக்காக நான் இப்போ ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு. நாங்கள் சொன்னோம், அந்த செயல்படாத கிட்னியும் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்க சொல்லியிருந்தோம். பாஸ்டர் வந்து சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து ஜெபிச்சு சொல்கிறேன் அப்படின்னாங்க. சாயங்காலம் ஃபோன் பண்ணோம். க நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் அவனுக்கு புதிய கிட்னியை வைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி நாங்கள் வந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்தோம். டெஸ்ட்டு ரிச ரிசல்ட் வந்துச்சு. டாக்டர் அப்போ தான் எங்ககிட்ட சொன்னாங்க, நாங்கள் வந்து ஒரு கிட்னி அவனுக்கு செயல்படலை, அதை வந்து உங்ககிட்ட நாங்கள் சொல்லலை, ஆனால் ரிசல்ட்டில் எந்த ப்ராப்ளமே இல்லை, அவனுக்கு வந்து புதிய கிட்னியாக இருக்குது, அவனுக்கு வந்து எப்படி நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் வந்து அவனுக்கு வந்து இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சாட்சி கொடுத்தாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. கைகளை உற்சாகமாய் தட்டி காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை. வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. வானபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஓ ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. சேர்ந்து ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை. ஜீவ பலியே.
Where is my miracle? என்னுடைய அற்புதம் எங்கே? அனைவரும் கேட்கும் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்ல விரும்புகிறேன். தெரியாது என்பதுதான். God operates in a different formula, different different methods. புது புது வழிகளில் தேவன் செயலாற்றுகிறார். என்றாலும் ஆண்டவரிடத்தில் நீங்கள் அற்புதம் கிடைக்கவில்லையே, ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று கேள்வி கேட்கலாம். அதற்கு சில காரணங்களை வேதத்திலிருந்து சொல்ல முயற்சி செய்கிறேன். ஒரு மகள் சொல்வாள், பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. எதுக்குமா ஜெபம் பண்ணணும்? நைட்டில் நல்லா தூங்கணும், இடையில பயம்லாம் முழிக்கக்கூடாது, என்னுடைய கணவர் வரணும், வேலை போகிற மாதிரி இருக்குது, வேலை போகக்கூடாது. இதே நாலு points daily nine to nine fifteen I have a call. நானும் அதுக்கு ஜெபம் பண்ணுவேன். ஆனால் ஒன்றுமே நடக்கலை. ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை அவள் கேட்டாள்.
அப்போ அவர் சொன்னா, பாஸ்டர் என்னைக்காவது ஒரு நாள் கடந்த நாற்பது நாளாக அந்த நான் கரெக்டாக நைன் டு நைன் ஃபிஃப்டீன் உங்களை ஜெபம் பண்ண சொல்கிறேன், நீங்களும் ஜெபம் பண்ணுறீங்க, ஒன்றுமே நடக்கலை, இதை வச்சு ஒரு ப்ரோக்ராம் கொடுங்களேன், எனக்கு சஜஷன் பண்ண. ஓகே, அதை வச்சு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசுகிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, I asked the Holy Spirit this question. He told me, தேவனுடைய நிகழ்ச்சி நிரல் நம்முடைய நிகழ்ச்சி நிரல் போல இல்லை. ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவை உடையவன், கிறிஸ்தவ வேதம், கிறிஸ்தவ கோயில், கிறிஸ்தவ ஆராதனை எல்லாவற்றிலுமே வல்லமை இருக்க வேண்டும். நாம் கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரித்ததினுடைய ஆழத்தை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இது என்னுடைய நாற்பத்தி ஆறாவது வருட ஊழியம். நாற்பத்தி ஆறாவது வருட ஊழியத்தில் நான் ஹைஸ்கூல் படிக்கும்போது யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்திரியே அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய்ங்கிற பிரசங்கத்தை ஒரு கிராமத்தில் பேசினேன். காக்கி ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது போனபோது எங்கள் பாஸ்டர் சொன்னார், டே போய் வேஷ்டி கட்டிட்டு வா, நீ என்ன சின்ன பையன் மாதிரி பேசக்கூடாது. கிராமம்னால விட்டாங்க. எனக்கு அதை பற்றி என்ன பேசன்னு தெரில. அப்போ யோவான் ஸ்நானகனை பார்த்து ஸ்திரியே இதோ மகன் சொன்னான். முடித்தோடனே காதை பிடிச்சி முறுக்குனார். யோவான் ஸ்நானகன் செத்து போயிட்டான்டா. இந்த மக்கள்லாம் கிராமத்து மக்கள் ஒன்று சொன்னதை கேட்டாங்க, நீ பேசுன தப்பு அப்படின்னார். அதிலிருந்து இது வரைக்கும் எத்தனையோ குட் ஃப்ரைடேயில் பேசியிருக்கேன். It is not the physical suffering of the Lord Jesus Christ. It is not the suffering that Jesus endured six hours on the cross. சிலுவையில் ஆறு மணி நேரம் அவர் பட்ட பாடு அல்ல. சிலுவைக்கு பின்பு இயேசு கிறிஸ்து மரித்ததற்கு பின்பு அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்ட பிதா அந்த ஆவியை பாதாளத்துக்கு அனுப்பினார். அங்கே அரிமத்தியா ஊரானாகிய அந்த செல்வந்தனுடைய யாரும் வைக்கப்படாத கல்லறையில் இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்ட நேரத்திலிருந்து அவர் சிங்காசனம் ஏறும் வரைக்கும் உள்ள அந்த மூன்று நாட்கள் தான் பிதாவுக்கு மிகவும் கடுமையான நாட்கள். சிலுவையில் இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது நல்ல வார்த்தைகளைத்தான் பேசினார், அங்கலாய்த்து எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவர் பாதாளத்துக்கு சென்ற சமயத்தில் அவர் சரீரத்தில் கொலையுண்டு ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த மூணு நாள் வேதனை தான் பிதாவுக்கு ரொம்ப வேதனை. அந்த மூணு நாள் இயேசு கிறிஸ்து பட்ட வேதனையை படம் தீட்டி காட்டுவது எண்பத்தி எட்டாம் சங்கீதம். Psalm number eighty eight is the, the cry, the lamentation of the Lord while he was in the den as a prisoner in Hades. இயேசு கிறிஸ்து அங்கிருந்து கதறத மேசியானிக் சாம் என்று எண்பத்தெட்டாம் சங்கீதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அது பாதாளத்தில் இருந்த பொழுது சொன்ன வார்த்தை. இயேசு கிறிஸ்துவில் கரங்களிலும் கால்களிலும் ஆணி அடித்தது அந்த வலியை பற்றி பெரிய காரியம் கிடையாது. அதை விட கொடூரமாக உலகத்தின் பல நாடுகளில் மக்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கண்களை தோண்டி அணு அணுவாய் அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். மனித உரிமை மீறல் நடந்து கொலைகள் எப்படி நடக்கப்பட்டிருக்கின்றன, டார்ச்சர் எப்படி நடக்கப்பட்டிருக்கின்றன என்று ரிச்சர்ட் வம்ரான் என்ற எழுத்தாளர் எழுதுகிறார். சிறைச்சாலையில் அவர் அனுபவித்த வேதனைகள், The agony of the spirit of the Lord Jesus Christ. Jesus died two deaths on the cross. ரெண்டு மரணம். அவர் கடைசி ஆதாம் என்று அழைக்கப்படுகிறார். பாவம் ஒரு சரீரத்தில் ஒரு ஆத்மாவில் வந்தால் தான் அந்த மனுஷன் சாக முடியும். ஆதாம் சாவை காண முடியாத ஒரு படைப்பாய் படைக்கப்பட்டான். தேவ மீறுதல் அவனுக்கு சாபத்தையும் மரணத்தையும் கொண்டு வந்தது. ஆனால் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து twelve o'clock to three o'clock, பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் உலகத்தின் பாவமெல்லாம் அப்படியே அவருடைய ஆத்மாவில் வைக்கப்பட்டது, அவருடைய சரீரத்தில் வைக்கப்படவில்லை. சரீரத்தில் எல்லா நோயும் வைக்கப்பட்டதுன்னா பராலிசிஸ் வந்து ஒரு சரீர நோய். அப்போ பராலிசிஸ் வந்தவங்க பேச முடியாது, இயேசு கிறிஸ்து பேசியிருக்க முடியாது. So the sin of the entire world was placed upon the soul of the Lord Jesus Christ. பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும். பாவம் சுமத்தப்பட்ட கிறிஸ்து ஆவிக்குரிய நிலையில் செத்தார். அதனால தான் அவரை மரணத்தை அவர் சந்திக்க முடிந்தது. நம்மெல்லாம் யாரு? தேவனுடைய சுதந்திரர், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர், joint heirs with the Lord Jesus. திருச்சபை வல்லமையற்றதாய் காணப்படுகிறதின் காரணம் என்ன? ஒரு ஆசிரியர் ஆசிரியர் தொழிலை செய்கிறார், மருத்துவர் மருத்துவ தொழிலை செய்கிறார், அதை போல போதகர் போதகர் தொழிலை செய்கிறார். Is it a profession? No. The church is a power generating body. Heavenly power has to be manifested in the church. திருச்சபையிலே பரலோகத்தின் வல்லமை வெளிப்பட வேண்டும். Revelation has to come. God has to speak to you. You have to listen to God speaking to you. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று இயேசு கிறிஸ்து சும்மா சொல்லலை. சத்தத்துக்கு செவி கொடுக்கும் ஆடுகள் தான் நாம். அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிற அந்த அனுபவம் தனி அனுபவம். ஆவியானவரை துக்கப்படுத்தாது. அழகான பாடல் ஆவியானவரை பற்றி. இயேசு கிறிஸ்து யோவான் பதினஞ்சு பதினாலிலே, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் செய்வீர்களானால் எனக்கு சிநேகிதராயிருப்பீர்கள். We are friends of Jesus.
We are mini Christ. Kristu mini Christ. அவர் வந்து சர்வலோக ரட்சகர்னா நம்ம நம்ம இடத்துல மற்றவங்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்துகிறவர்களாக இருக்கிறோம். இப்போ ஏன் அற்புதம் நடக்கவில்லை என்ற கேள்வி அந்த மகள் கேட்டார். என்னுடைய வாழ்க்கையிலும் பல தடவைகள் இந்த கேள்வி கேட்டிருக்கேன், ஏன் இந்த அற்புதம் எனக்கு நடக்கலை? கேன்சரை சோமாக்குனீங்களே, ஏன் கழுத்தில் தீப்பிடிச்சி எரியிற மாதிரி பிசாசு துரத்திட்டு வந்திருக்கேன், இது எப்படி வந்தது? நேற்று ஒருத்தர் வந்தாங்க வேனில், விழுப்புரத்தில் இருந்து வந்து சொன்னாங்க, பாஸ்டர் என் பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் மே மாதம். ஆனால் எங்கள் உறவினரே அதுக்கு விரோதமாக விச்கிராஃப்ட் வச்சதுனால பையனை ஒரு பிசாசு துரத்துது. அந்த பையனை கேட்டேன், பிசாசை நீ கண்ணால் பார்க்குறியா? பார்க்குறேன். எங்கே போனாலும் கூட வரான், சத்தம் போட்டு திட்டுறான், என்னை கொலை பண்ணுறவன் அது பண்ணுறேன்னு சொல்கிறான். ஏதாவது பண்ணா நான் ஒன்றும் பண்ணல, அப்புறம் ஏன் பயப்படுற? இல்லை அவன் துரத்திக்கிட்டே இருக்கானே, நான் எப்படி பயப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அவன் கல்யாணம் வருது, என்ன நடக்கும்? அவள் வந்தாங்க. I was praying, I was casting out the demons. Sudden, it was a very powerful demon. Suddenly என் கழுத்தில் இங்கேருந்து ஆசிட் கொட்டி தீ பிடிச்ச மாதிரி படிச்சு படிக்குது. Lord, I can pray and cancer heal cancers by your power. ஏன் என் கழுத்தில் வருது? God's agenda is not our agenda. ராத்திரி பன் ஒரு மணிக்கு பயங்கரமாக அந்த தீ பிடிச்சி எரிஞ்சு. பயப்படக்கூடாது, பயப்படல, தாங்க முடியாமல் கத்திட்டேன். இன்னைக்கு காலையில் இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் எப்படி பேச போகிறேன்? ஆண்டவர் அதுக்கு தான் ஏஞ்சல்ஸ் அனுப்பி ஆறுதல் பண்ணார். ஆண்டவர் வந்து அவருடைய பிள்ளைகள் பிசாசோடு அவர்கள் சண்டை போட்டு வெற்றி அடையணும்னு தான் விரும்புகிறார். பிசாசு தேவனுக்கு எதிரி அல்ல. எந்த சென்ஸில் சொல்றேன்னா நமக்கு தான் எதிரி. உங்கள் எதிரியான பிசாசானவன். Give you give no room to the devil. பிசாசுக்கு இடம் கூடாது. நம்ம எதிரி தான் அவன். ஏன்னா அவர் ஜெயித்துட்டார். ஜெயித்து அந்த ஜெயத்தை நம்ம கையில் கொடுத்துட்டு வர்றார். அப்பாவுக்கு மகன் ஸ்போர்ட்ஸில் விளையாடுறதை பார்க்கணுன்னா ரொம்ப சந்தோஷம். அதை மாதிரி பிசாசு நம்மளை தாக்க வரும்போது தாக்கும்போது நம்ம மேற்கொள்ளணும்னு தான் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கார் ஒழிய அவர் வரமாட்டார். என் மகன் இவ்வளவு வருஷம் நாற்பத்தாறு வருஷம் ஊழியம் செய்து இவன் பிசாசை மேற்கொள்ளலைன்னா இவனை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். பண்ணுடா, சண்டை போடுடா, கழுத்து பிடிச்சி எரியத்தான் செய்யும். அதை எப்படி நீ மேற்கொள்றன்னு பார். பன்னெண்டு சீஷர்கள் அற்புதங்கள்லாம் செய்தாங்க, பார்த்தாங்க. கடைசியில் அவர் சிலுவைக்கு போகும்போது, ஏ டேய் நம்மனு போனோம்னா நம்மளே அரைஞ்சிருவான்டா, நம்ம வீட்டிலே இருந்துக்குவோம், கதவை பூட்டின்னு ஜன்னலை பூட்டிட்டு உட்காந்துருவோன்னு உட்காந்துட்டான். ஒருத்த மாத்திரம் போனான். அந்த மக்கள் கையில் நம்பி கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு பாருங்க இவ்வளவு வளர்ந்துருக்கு.
அவர் நம்ம ஃபைட் பண்ணி ஜெயிக்கணும்னு விரும்புகிறார். Where is my miracle? Martha and Mary asked this question. John's Gospel chapter eleven verse twenty-one.
மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான்.
நீ இங்க இருந்தீங்கன்னா என் சகோதரன் மரிக்க மாட்டான். I missed a miracle. Where is my miracle? N miracle miss பண்ண வச்சிட்டீங்க ஆண்டவரே. நாங்க நியூஸ் சொல்லி விட்டோம்ல, நீங்க வரலையே, உங்களுக்கு பிரியமான லாசரஸ் சோவீனமா இருக்கான்னு சொல்லிட்டோம், நீங்க பாட்டில் அங்க இருந்துட்டீங்க. கவனமா கவனிங்க. இயேசு கிறிஸ்து இவங்க நியூஸ் அனுப்பும்போது எருசலேமில் இருக்கார். எருசலேமில் இவங்க பெத்தானியில் அவன் சோகம் இல்லாமல் இருக்கான். எருசலேமுக்கும் பெத்தானியிலுக்கும் distance fifteen furlongs or two miles, little less than two miles, ரெண்டு மைல் குறைவு. இயேசு கிறிஸ்து லாசருவை சுகப்படுத்த வரணுமானா முப்பது நிமிஷத்துல ரெண்டு மைல மெதுவா நடந்து வந்திருக்கலாம். வந்திருக்கலாமா? வந்திருக்க முடியாது. வந்திருக்கலாம். செய்தி சொன்ன உடனே ரெண்டு மைல் தான். சீசர்களே எழுந்திருங்கள், புறப்படுவோம், நமக்கு பிரியமான லாசரு சுகவீனமாக இருக்கிறான். சுகவீனமா லாசரு, அந்த ஃபேமிலி ரொம்ப பாப்புலர் ஃபேமிலி. சுகவீனமா லாசரு இருந்தபோது, லாசரு சுகவீனமா இருக்கானா, பாருங்க, பார்த்து நல்ல மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்போ அந்த வேளையில் சுகவீனமாக இருக்கும்போது வந்து சுகப்படுத்தி இருந்தாருன்னா பார்த்துருக்கிறது யாரு? மார்த்தா, மரியா, பன்னெண்டு சீசர்கள் பார்த்துருப்பாங்க. ஆனால் சாகட்டும்பா விட்டுருவோம். யூதர்களுக்கு மத்தியில் ஒரு நம்பிக்கை, ஒரு மனுஷன் செத்து போனான்னா அவன் ஸ்பிரிட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த பாடியை சுற்றி வரும், அதுக்கப்புறம் அது போயிடும். அவன் செத்து போனது அதுக்கப்புறம் அந்த ஸ்பிரிட் உள்ளே வர்றது வாய்ப்பு இல்லை. ஆண்டவர் சொன்னார், இந்த யூத இந்த பிலீஃபை உடைக்கணும். அதனால நான் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு பின்னால் நாலு நாளுக்கு கழிச்சு போகிறேன். இந்த மூணு நாள் உடனே செத்த உடனே வந்துட்டாருன்னா என்ன ஆகும்? அந்த ஸ்பிரிட் சுற்றிக்கிட்டு இருந்து இப்படி தட்டி விட்டாரு, அது ஆக்சிடென்ட்லாம் உள்ளே விழுந்து எந்திரிச்சிட்டான்டா அப்படின்னுவார். இது என்ன பெரிய மறக்கல, நான் கூட தட்டி விட்டுருந்தேன்னா உளுந்து எந்திரிச்சிருப்பான் அப்படின்னுவான். அதனால் அந்த ஸ்பிரிட் யூதர்களுடைய கொள்கைப்படி அந்த ஸ்பிரிட் போட்டுன்னு விட்டார். நாலாவது நாள் இயேசு வராருன்னு சொல்லப்படுது. அப்படியா, இயேசு வராரா? எல்லாம் கூட்டம் கூடிடுச்சு, பெரிய கூட்டம். செத்து போயிட்டானே, இவர் வந்து என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கூட்டம் வந்திருக்கு. The agenda of the Lord Jesus Christ is to make all the people to see that he can raise a dead Lazarus than a sick Lazarus. நோயிற்ற லாசருவை உயிரோடு எழுப்புவது பெரிய அற்புதமா? செத்து நாலு நாளான லாசருவை எழுப்புறது பெரிய அற்புதமா? யோவான் பதினொன்று முப்பத்தி ரெண்டு.
இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள்.
நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் சகோதரன் மரிக்க மாட்டான். The agenda of Martha and Mary என்னன்னு சொன்னா, சோமில்லாமல் இருக்க லாசரஸை உயிரோடு எழுப்பணும். ஜீசஸ் கிரைஸ்ட் அஜெண்டா என்னன்னா, அவன் செத்து அடக்கம் பண்ணப்பட்டு நாலு நாளுக்கு அப்புறம் எழுப்பணும். பெரிய கூட்டம் வந்திருக்கு, இயேசு வரார் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே மாத்தாள் சொல்றார், you will get your miracle. சகோதரர்களே, ஆண்டவர் காலத்துக்கு முன்னும் செல்ல முடியும், பின்னும் செல்ல முடியும். You can go back in time, go forward in time. You can show what will happen in future also. I've seen several things the Lord is going to do in future. I told those things as prophecy. இப்போ எல்லாருக்கும் வந்து என்ன செய்ய போறார், கல்லறைக்கு போறேன்றார். அவங்களே சொல்றாங்க, ஆண்டவரே நாத்தம் எடுக்கும் ஐயா, நாலு நாள் ஆச்சு, இப்போ கல்லறைக்கு போறீங்களே அப்படின்ட்டு. அப்பொழுது அவர் அங்கே போயிட்டு லாசருவே எழுந்திரு என்று சொல்றார். நான் சண்டே ஸ்கூல் வாத்தியாராக இருக்கும்போது லாசரு உயிரோடு எழுப்புற அந்த ட்ராமா போட்டோம். ட்ராமா போட்டு குகையெல்லாம் கட்டி கார்ட்போர்ட்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணிவிட்டு, நான் இயேசு கிறிஸ்து வேடம் போட்டுட்டு தாடியெல்லாம் வச்சுட்டு அங்கி போட்டுட்டு லாசருவே வெளியே வான்றேன். பையன் வெளியே வரல. மைக் ஒர்க் பண்ணலையான்னு தட்டி பார்க்குறேன் மைக்கை. லாசருவே வெளியே வா, வரவில்லை. என்னடா ஆச்சு இந்த பையன் சொல்லி உள்ளே போயிட்டு கார்ட்போர்ட் கதை திறந்து உள்ளே போகிறேன். எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்டா எந்திரிச்சு வரல, குரல் கேட்கலையா? சார் துணி கட்டினவன் இறுக்கமாக கட்டிட்டான், எந்திரிக்க முடியும். பாருங்கப்பா, உயிரோடு இருக்கவன்னு நம்மளால் எழுப்ப முடியல, அவர் செத்து நாலு நாள் ஆனவனை எழுப்பினார் ஐயா எங்க ஆண்டவர். யோவான் பதினொன்று நாற்பத்தஞ்சு.
அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். அவன் சுகமில்லாம இருக்கும்போது இவர் சுகப்படுத்தியிருந்தா அநேகர் விசுவாசிகள் ஆகியிருப்பார்களா? மாட்டார். So the agenda of Jesus Christ was different for a greater result. அதுக்கப்புறம் இதனுடைய கான்சிக்வன்ஸ் தொடருது. இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகைக்கு போகும்போது அவர் கூட லாசரும் வருவான் ஐயா, பார்க்கலாம், உயிரோடு எழுந்த லாசரத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் அவருக்காக காத்திருந்ததுன்னு சொல்லிட்டு சரித்திரம் சொல்கிறது. தேவனுடைய நிகழ்ச்சி நிரல் அது பெரிய மகிமையை கொண்டு வருவதற்காக இருக்கும். ரெண்டாவது, நம்முடைய விசுவாசம் வளர்வதற்காக தேவன் இதை அனுமதிக்கிறார். இன்னும் விசுவாசம் வளரணும். I saw a television screen and a line and a wave like this. ஆண்டவர் சொன்னார், this wave is the wave of miracle, this line is the line of miracle. வசனத்தின் மேல் விசுவாசம் வைக்க வைக்க the amplitude of the wave will increase, the amplitude will touch the line, then the miracle will click. மூணாவது, There is difference between faith and confidence. Confidence என்ற ஆங்கில சொல்லுக்கு நம்பகத்தன்மை, தன்னம்பிக்கை. அது எனக்கு புரியல, தன்னம்பிக்கை நம்பகத்தன்மை எல்லாம் டிக்ஷனரியில் பார்த்த வார்த்தை. அதுக்கு விளக்கம் ஒன்று நானே எழுதினேன். கான்ஃபிடன்ஸ் is நம்மை மற்றவர்கள் பொறுப்பில் முற்றிலும் விட்டு விடுவது confidence. Faith is different from confidence. இப்போ என் ஒய்ஃபுக்கு தெரியும், she is my husband Victor Gnanaraj, என்ன வேணாலும் கேட்டால் தருவார் அப்படின்னு. சில சமயத்தில் இதுக்கு தருவாரா அப்படின்னு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. ஃபெய்த் இருக்கும், எல்லாம் தருவார், ஆனால் இதுக்கு தருவாரா அப்படின்னு இருக்கும். அதுதான் கான்ஃபிடன்ஸ். அதுக்கும் தருவார் அப்படின்னு முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறது கான்ஃபிடன்ஸ். இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதத்தை எல்லாம் சீஷர்கள் கண்டார்கள். அவர் படகுல படுத்து தூங்கிட்டு இருக்கார். யோனா கடல் காற்று கொந்தளிக்குது, இங்கேயும் காற்று கொந்தளிக்குது. என்ன நினைச்சாங்களோ தெரியல, சீஷர்கள் எழுப்புனாங்க. அவங்க யோனா புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்பாங்க. ஒருவேளை இயேசு கிறிஸ்து, மகனே காற்றும் கடலும் என்னால் தான் கொந்தளிக்கிறது, என்னை தூக்கி கடலில் போடுங்கள், கடலில் அமைதியாகிவிடும்னு சொல்லுவாரோ? அந்திரேவன் சொல்கிறான், ஆண்டவர் தூங்கிட்டு இருக்கார், தலையாணை வச்சு தூங்குறாரு. வழக்கமாக அப்படி தூங்க மாட்டார், இன்னைக்கு தலையாணை எடுத்து வந்துருக்கார், ரொம்ப டயர்ட், அதனால் தலையாணை வச்சு தூங்குறார். பைபிள் எழுதிட்டு தலையாணை வைத்து தூங்குறாருன்னு தூங்கிட்டு இருக்காரு. ஆண்டவர் எழுப்பாதப்பா, பார்ப்போம். தன்னால இயேசு கிறிஸ்துவை படகுல இருக்கும்போது எந்த காத்து அவர் அந்த படகை மூழ்கடிக்க முடியும்? மூழ்கடிச்சா அவரும் தானே போவார், நம்ம குருநாதரே போகும்போது நம்ம போனா என்ன அப்படின்னு பேதுரு சொல்லிட்டு சும்மா இருக்கிற மாதிரி அங்கே எழுதியிருந்துன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் பேதுருக்கு புத்தி வந்துடுது, இது என்ன பெரிய காத்து, என் கையிலேயே அஞ்சப்பம் ரெண்டு மீன் பெருகினதுனால இப்போ காற்றை பார்த்து சும்மாருன்னு நான் சத்தம் போட்டேன்னா அமைதலாயிரும், இறையாதே அமைதலாயிரு சொன்னான். காற்றும் கடலும் அமர்ந்தது. இயேசு கிறிஸ்து எழுந்தார். மகனே உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொன்னார். எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஃபெயில் ஆயிட்டானே, அதையும் எழுதி வச்சுட்டாங்களே. அதனால கர்த்தாவே சில வேளைகளில் பேதுரு மாதிரி நாங்களும் கூப்பிடுவோம், ஐயரே மடிகிறோம்னு. ஏன்னா உங்கள் மேலே ஃபெய்த் இருக்க, ஆனால் கான்ஃபிடன்ஸ் இல்லை. அதனால நாங்கள் சொல்லுவோம். அவங்களுக்கு ஃபெய்த் இருந்தது, ஜீசஸ் மேலே ஃபெய்த் இருந்தது, but their confidence was lacking. அவர் தண்ணியில் போனால் பரவாயில்ல, அவர் நீச்சல் அடித்து வந்துடுவார், தேவகுமாரன், நம்ம மூழ்கிறோமே அப்படின்னு. இயேசு கிறிஸ்து எழுந்தார். சியோபா பெஃபிமுசு அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொன்னார். இறைதாது அமைதலாய். ஏன் ஜெபம் பண்ணுறவங்களாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், ஜெபம் பண்ணுவேன். என்ன சொல்வேன்? பிசாசு பிடிச்சிருக்கு ஜெபம் பண்ணுவாங்கண்ணா, சி போ இயேசுவின் நாமத்தில், அவ்வளோதான். பாஸ்டர் நீங்கள் பெரிய ஜெபம் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். பெரிய ஜெபம் பண்ணால் பதில் வராதுப்பா. இயேசு கிறிஸ்து எந்த இடத்துல பெரிய ஜெபம் பண்ணாரோ, யோவான் பதினேழுல தான் பெரிய ஜெபம் பண்ணார். அது யாரும் கேட்டுக்கொள்ளாத ஜெபம். பிதாவுக்கு அவர் பேசுகிற ப்ரைவேட் ப்ரேயர். என் ப்ரைவேட் ப்ரேயர் ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கும். நோய்களுக்கு ப்ரே பண்ணுறது பி ஹீல், அவ்வளோதான். எழுந்து நட, அவ்வளோதான். ரெண்டு வார்த்தை தான். ஒரு அம்மாவுக்கு மூட்டு வலி பாஸ்டர், நடக்க முடியல, ரொம்ப கஷ்டம். நாங்கள் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே சொல்கிறாங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அப்போ இந்த ஜெபம் பண்ண ஜெபம் பஞ்சர் ஆயிடுச்சு. நாளைக்கும் ஜெபம் பண்ணுங்க, நாளை கழிச்சும் ஜெபம் பண்ணுங்க, இந்த காலில் இந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும். கர்த்தர் கேட்டார்ல, எழுந்து நடாமா. ஆமாம் பாஸ்டர், வலி போயிடுச்சு பாஸ்டர். நல்ல வேளை வலி போச்சு. நான் விட்டுருந்து தொடர்ந்து ஜெபம் பண்ணானா வலி உட்கார்ந்துட்டே இருக்கும். இதை கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைங்க, கான்ஃபிடன்ஸ் வைங்கய்யா, அவர்கிட்ட கொடுத்துருங்க. வாழ்ந்தா உங்களுக்கு, செத்து போனா உங்ககிட்ட தான் வரேன், கவலை இல்லை அப்படின்னு சொல்லி. ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, எங்கள் நிகழ்ச்சி நிரல் உங்களுடைய நிகழ்ச்சி நிரல் அல்ல. எங்கள் எண்ணத்துக்கும் உமது எண்ணத்திற்கும் பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம். ஆகவே உங்க நிகழ்ச்சி நிரலை புரிந்து கொள்கிற ஞானத்தை எங்களுக்கு தாங்க. எங்க விசுவாசம் வீக்காக தான் இருக்கு. வெளிப்படுத்தப்பட்டவைகளோ எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் சொந்தம். ஏன் மிரக்கல் நடக்கலைன்னு வெளிப்படுத்தாதவைகள் உமக்கே தெரியும், உமக்கே சொந்தம். ஆகவே உமக்கு சொந்தமானதை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் எங்களை திருத்திக்கிறோம். மூணாவது, விசுவாசம் இருக்கு ஆண்டவரே. கடந்த காலத்தில் எத்தனையோ தடவை அற்புதம் செய்திருக்கீங்க, ஆனால் இப்போ செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு சொல்கிறேன், have confidence with God. உன் வாழ்க்கையை அவர் கையில் ஒப்புக்கொடு. அவர் உன்னை சுகப்படுத்துவார், ஆரோக்கியப்படுத்துவார். மருத்துவர் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் இருக்க வேண்டும், படுக்கையில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டாரோ, எழுந்து நட. பதினெட்டு வருடமாய் சுகவீனமாய் இருந்த பெண்ணை அவர் சுகப்படுத்த முடியும், கூனியை சுகப்படுத்த முடியும். முப்பத்தெட்டு வருடமாய் சுகவீனப்பட்டவனை சுகப்படுத்த முடியும். உன்னை சுகப்படுத்த முடியாதோ? God is not a respecter of persons. Receive the anointing. Get healed in Jesus' name. The sickness in your body is the lie of the devil. I have the fact of the finished work of the Lord Jesus Christ and his precious blood. I apply the precious blood, which is the fact that can erase and cancel your sickness in Jesus' name. Receive your healing in Jesus' name. இயேசுவின் நாமத்தில் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வாயா. ஆமென்.